அடுத்த நிகழ்ச்சி சங்கே முழங்கு மொட்டு பிரிவு மாணவர்களின் நடனம். பங்கேற்கும் மாணவர்கள் நித்துலன் மலரவன், நித்துல் பிரபாகர், ஆதியகுமார், சாய் தருணிகா ராஜதுரை, சங்கமித்ரா முத்துக்குமரன், கிருஷ்ணோம் நித்யானந்தம், நிகில் அருண்குமார், விகாசினி குமரேசன், ரியா நாகேந்திர பாண்டியன், அர்ஷிதா முருகன், அக்ஷரா சதீஷ், ஆராதனா ராம்குமார், சைந்தவி சிங்காரவேலு, பிரதீக் ஜனர்த்தன், லக்ஷான் சாய்பாபு, அர்ஜுன் ஸ்ரீனிவாசன்.
சங்கே முழங்கு, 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 சங்கே முழங்கு.
எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு,
சங்கே முழங்கு, சங்கே முழங்கு.
எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார், இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டே,
தமிழர்கள் ஒன்றாக கண்டே கண்டே.
எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார், இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டே.
பொங்கு தமிழர்க்கு இன்னல் விளைத்தால் சங்காரம் நிசமென்று சங்கே முழங்கு, சங்காரம் நிசமென்று சங்கே முழங்கு. பொங்கு தமிழர்க்கு இன்னல் விளைத்தால் சங்காரம் நிசமென்று சங்கே முழங்கு,
சங்கே முழங்கு, சங்கே முழங்கு,
சங்கே முழங்கு, சங்கே முழங்கு, சங்கே முழங்கு, சங்கே முழங்கு.
திங்களோடும் செழும்பருதி தன்னோடும் விண்ணோடும் முழுக்களோடும் மங்கள் கடல் இவற்றோடும் பிறந்த தமிழோடு பிறந்தோம் நாங்கள். திங்களோடும் செழும்பருதி தன்னோடும் விண்ணோடும் முழுக்களோடும் மங்கள் கடல் இவற்றோடும் பிறந்த தமிழோடு பிறந்தோம் நாங்கள்.
ஆண்மை சிங்கத்தின் கூட்டம் என்றும் சிறியோர்க்கு ஞாபகம் செய் முழங்கு சங்கே. ஆண்மை சிங்கத்தின் கூட்டம் என்றும் சிறியோர்க்கு ஞாபகம் செய் முழங்கு சங்கே.
சங்கே முழங்கு, சங்கே முழங்கு, சங்கே முழங்கு, சங்கே முழங்கு, சங்கே முழங்கு.
எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார் இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டே.
பொங்கு தமிழர்க்கு இன்னல் விளைத்தால் சங்காரம் நிசமென்று சங்கே முழங்கு. சங்காரம் நிசமென்று சங்கே முழங்கு. பொங்கு தமிழர்க்கு இன்னல் விளைத்தால் சங்காரம் நிசமென்று சங்கே முழங்கு. சங்கே முழங்கு, சங்கே முழங்கு, சங்கே முழங்கு, சங்கே முழங்கு, சங்கே முழங்கு, சங்கே முழங்கு.
சங்கே முழங்கு பாடலுக்கு நமது மொட்டுப்பிரிவு மாணவர்கள் அருமையாக நடனம் ஆடினார்கள். அவர்களுக்கு பதக்கம் வழங்க திருமிகு கிருத்திகா, திரு பிரபாகர் அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கிறேன். அனைவரும் பலமான கரகோஷம் எழுப்புமாறு வேண்டிக் கொள்கிறோம்.